கனடாவில் ஈழத்தமிழ் குடும்பஸ்தர் ஒருவர் எரிந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கடந்த சனிக்கிழமை டொரண்டோவில் வீதி ஒன்றில் கார் ஒன்றில் முழுமையாக எரிந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. உயிரிழந்தவர்கள் இலங்கையைச் சேர்ந்த கருணாகரன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு எம் வி சன் சி கப்பல் மூலம் கனடாவை வந்தடைந்து புகலிடம் பெற்றுள்ளார். இந்த நிலையில் நான்கு வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் திருமணம் செய்த நிலையில் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் மனைவியுடன் கனடாவை வந்தடைந்துள்ளார். இந்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக பலரும் கவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த தீ விபத்து ஸ்டீல் அவென்யூ கிழக்கின் தெற்கே உள்ள மார்க்கம் சாலை மற்றும் பாஸ்மோர் அவென்யூ அருகே உள்ள ஒரு கட்டிடத்திற்கு வெளியே நடந்துள்ளது. இது தொடர்பான அழைப்பு இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணியளவில் போலீசாருக்கு கிடைத்துள்ளது. அதிகாரிகள் அங்கு வந்தபோது சம்பவ இடத்தில் ஒருவர் இறந்து கிடப்பதை கண்டனர். இந்த நிலையில் தீ விபத்து எவ்வாறு நடந்தது என்பது தொடர்பில் கண்டுபிடிக்க போலீசார் முயற்சித்து வருகின்றனர். அத்துடன் உயிரிழந்த நபர் தீ விபத்தால் இறந்தாரா அல்லது வேறு ஏதும் காரணம் இருக்கிறதா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் நடந்து வருகின்றன. இது தொடர்பில் தகவல் தெரிந்த எவரும் டொரண்டோ போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.